السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجاوزنا ببني إسرائيل البحر فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى إذا أدرك الغرق قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين. صدق الله العليم. وقال النبي صلى الله عليه وسلم: قال لي جبرائيل: يا محمد، لو رأيتني وأنا أخذ فرعون بإحدى يدي، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، ويا راحم المساكين، يا أرحم الراحمين، اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரினும் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை சற்றும் அடிபுரளாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதன் தன்னிடம் உள்ள பணபலம், பொருளாதார பலம், படைபலம், ஆயுத பலம் போன்று எண்ணற்ற ஏதோ ஒரு பலங்களை கொண்டிருக்கின்றான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீதியான வலிமையை பெற்றிருக்கிறார்கள். அந்த வலிமை அந்த மனிதனை கர்வத்தின்பாலும் மமதையின்பாலும் இழுத்துச் செல்கிறது. இருமாப்புடன் செயல்பட ஆரம்பித்து விடுகின்றான்.
தர்மங்களை குப்பையில் தூக்கி வீசி விடுகின்றான், குழி தோண்டியும் புதைத்து விடுகின்றான். நீதி நியாயம் இதெல்லாம் பார்ப்பது கிடையாது. அநியாயங்களும் அட்டுழியங்களும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. காரணம், தன்னிடம் இருக்கக்கூடிய படைபலம், பணபலம், நான் எதுவும் செய்ய முடியும் என்ற ஒரு அகங்காரம். இது போன்ற காரணங்களால் மனிதன் தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, இப்படி கர்வம் பிடித்த மனிதனை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படியே விட்டு விடுவதும் கிடையாது என்பதுதான் நமக்கு முன்பு வாழ்ந்த சமுதாயங்களை எல்லாம் அழித்த வரலாறுகளை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். குர்ஆன் மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த வேதத்திலே அதிகமான விஷயங்கள் இப்படி வருகிறது. இந்த சமுதாயத்திற்கு இந்த நபி அனுப்பப்பட்டார்கள், அந்த சமுதாயத்தவர்கள் அநியாயம் செய்தார்கள், அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படி ஒரு வேதனையை இறக்கி அழித்து ஒழித்தான் என்று வருகிறது. இது போன்ற சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. காரணம், அநியாயங்களும் அட்டுழியங்களும் அல்லாஹ்வுக்கு மாறு புரிதலும் அதிகமாக ஆகுமேயானால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். அவனுடைய சில தண்டனைகளையும் வேதனையும் லேசுமாசாக கட்டவிழ்த்து விடுவான். அதிகமாக அவனுடைய தண்டனை இறங்குமையானால் நம்மளால் தாங்க முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படி அக்கிரமக்காரர்களின் அநியாயங்களுக்கு முடிவு கட்டிய ஒரு நாள் தான் ஆஷுராவுடைய நாள், யோமி ஆஷுரா. இன்ஷா அல்லாஹ் வர இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முஹர்ரம் பிறை 10வது நாள் ஆஷுராவுடைய நாளாக இருக்கிறது. இன்றைய ஜும்மாவிலே ஆஷுரா உலக விடியலின் தினம் என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆஷுராவை பற்றி நாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள், அந்த 10 என்பதற்கு அரபி வார்த்தை ஆஷிர். அஷிர்னா 10, ஆஷிர்னா 10வதுன்னு அர்த்தம். யௌமி ஆஷுரானா 10வது நாள்னு அர்த்தம். ஆஷுராவுடைய நாள் நம்ம சொல்றோம், அதில் தமிழர் என்ன 10வது நாள், முஹர்ரம் மாதம் 10வது நாள். அந்த நாள்ல பல நிகழ்வுகள் வரலாற்றிலே நடந்திருக்கிறது. அதன் காரணமாக நிறைய நன்மைகளும் அட்டுழியம் புரியங்கள் அழித்தொழித்த நாளும் அதுதான். குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நேரம் அதுதான், நாள் அதுதான். ஃபிரௌன் அந்த கடலில் அழிக்கப்பட்ட நாள் அதுதான். ஒரு பக்கம் மூசா நபி அல்லாஹ் காப்பாற்றுகிறான், இன்னொரு பக்கம் அட்டுழியம் புரிந்து கொண்டிருந்த ஃபிரௌனை அழித்தான். அப்படிப்பட்ட அந்த நாள் தான் ஆஷுராவுடைய நாள். ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள் யௌமி ஆஷுரா. அதனால் மூசா நபியுடைய கூட்டத்தினர்கள் யூதர்கள் அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் 10வது நாளிலே நோன்பு நோற்றார்கள்.
நாமும் நோற்று கொண்டிருக்கிறோம் யௌமி ஆஷுராவுடைய நோன்பு என்று. அதே நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள், நீங்கள் யூதர்களை போன்று 10வது நாள் மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது, 9, 10ஐயும் சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தில் யார் அநியாயம் செய்தாலும் கொஞ்சம் காலம் பொறுத்திருப்பான், கால அவகாசம் நிறைய வழங்குவான். அந்த மனிதன் திருந்துவதற்குரிய வாய்ப்பே இல்லை என்று சொன்னால் கடைசியாக ஒட்டுமொத்தமாக அழித்து விடுகிறான். இதுதான் இதற்கு முன்பு வாழ்ந்த மக்களுடைய நிலைமை. இந்த ஆஷுராவுடைய நாளில் ஃபிரௌன் அழிக்கப்பட்டான், நமது மூசா நபி அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்ற ரெண்டு செய்தியை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆஷுராவுடைய தினத்துல ஃபிரௌன் அழிக்கப்பட்டான், மூசா நபி காப்பாற்றப்பட்டார்கள் என்ற இரண்டு செய்தியை நாம் மனதிலே வைத்துக் கொண்டு அது சார்ந்த படிப்பினைகளை நாம் சிந்திக்கிறோம். அநியாயமாக அநீதமாக நடப்பார்களேயானால் அவர்களுக்கு கடும் வேதனை உண்டு என்று இந்த விஷயம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதற்கு உதாரணமாகத்தான் ஃபிரௌன் இருக்கிறான். ஆஷுராவுடைய நாளிலே அழிக்கப்பட்ட ஃபிரௌன், மூசா நபி அவர்களும் மூசா நபியை ஈமான் கொண்டவர்களும் அப்படியே அந்த நாட்டை கடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஃபிரௌன் பின்னாடியே துரத்தி கொண்டே வருகிறான். ஒரு நேரத்திலே துரத்திய பின்பு மூசா நபி அவர்கள் முன்னே பார்க்கிறார்கள், கடல் தென்படுகிறது, பின்னால் ஃபிரௌன் துரத்துகிறான். அந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கடலிலே வழி திறந்து மூசா நபி அவர்களுக்கு வஹி மூலமாக அந்த கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த கைத்தடியை அடிக்க வைத்து அந்த கடல்கள் எல்லாம் பாதைகளாக பிளந்து அதே மூசா நபி அவர்கள் காப்பாற்றப்பட்டு பிறகு வந்த ஃபிரௌன் அவன் அதில் அழிக்கப்பட்டிருக்கிறான். இந்த சம்பவம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், நீண்ட காலமாக ஃபிரௌன் அட்டுழியம் புரிந்து கொண்டே இருந்தான். எதையும் யாருடைய சொல்லையும் கேட்கல. ஒரு கட்டத்தில் இப்படி சொன்னா, நான் தான் அல்லான்னு சொன்னான், இறைவன் சொன்னான். அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான் என்று சொன்னால் ஃபிரௌன் சொல்லக்கூடிய வார்த்தை குர்ஆன் சொல்கிறது, அமைச்சரை அழைத்து ஏணி வைத்து அங்கே உயரமாக நீ எட்டி பாருங்கள், அல்லாஹ் இருக்கிறான்னு பாருங்க அப்படின்னு ஃபிரௌன் கேட்பான். அப்ப இப்பேற்பட்ட ஒரு கொடியவன், தன்னைத்தானே இறைவன் என்று பிரகடனப்படுத்தி கொண்டவன், அப்பேற்பட்ட அந்த ஃபிரௌனுக்கு கடைசி நிலைமை மிக மோசம்.
மூசா நபி அவர்கள் கடலுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறார்கள். பின்னால் ஃபிர்அவுன் துரத்தி கொண்டு வருகிறான். இப்பொழுது மூசா நபியை நம்பி வந்த மக்கள் அப்படியே திகைத்து போறாங்க. சொல்றாங்க, குர்ஆன்ல வருது, இன்னாலா முதுரக்கும், நம்மெல்லாம் என்ன செஞ்சிட்டோம், பிடிக்கப்பட்டு போயிட்டோம், மாட்டிக்கொண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா முன்னாடி கடல் இருக்கு, பின்னாடி ஃபிர்அவுனுடைய படைப்பட்டார்கள் துரத்தி கொண்டு வருகிறது, நம்ம பிடிக்கப்பட்டுட்டோம். அப்போதுதான் மூசா நபி அவர்கள் சொன்ன வார்த்தை மிக முக்கியம். இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், நிச்சயமாக என்னோடு என்னுடைய ரப்பு இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான். எந்த நேரத்துல ஃபிரௌனும் படைபட்டாலும் துரத்தி கொண்டு வந்திருக்கிறது, முன்னால் கடல் இருக்கிறது, எந்த விதமான தப்பிப்பதற்கு வழியும் கிடையாது. அந்த நேரத்தில் மூசா நபியை சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தை எல்லோரும் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிறணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரத்துடைய நேரத்துல சௌரு குகையில இருக்கும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களோடு இருக்கும்போது இது போன்ற வார்த்தையை சொன்னாங்க. இன்னல்லாஹ மஅனா, நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். ஒரு இக்கட்டான ஒரு சிரமமான சூழ்நிலையில் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னல்லாஹ மஅனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூசா நபி சொன்னாங்க, இன்ன ரப்பி, என்னுடைய ரப்பு என்னோட இருக்கிறான், சயஹ்தீன், அவனுக்கு வழிகாட்டுவான். இப்ப இக்கட்டான சூழ்நிலையில் பதட்டம் அடையல மூசா நபி. பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் என்ன செய்வாங்க, பதட்டமானாங்க. பொதுவாகவே நாம தைரியமாக இருந்தாலும் கூட நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம பதட்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. பார்த்துருக்கலாம், நம்ம ரொம்ப தைரியமா இருப்போம், ஆனா அதே நேரத்துல கூட இருக்கிறவங்க நமக்கு பதட்டத்தை ஏற்படுத்திடுவாங்க. மூசா நபி போய் நிக்கிறாங்க, அவங்களோட இருந்த சகாக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, பதட்டத்தை ஏற்படுத்துறாங்க. மூசா அவர்களே, நம்ம எல்லாம் அகப்பட்டு கொண்டோம், பிடிபட்டு கொண்டோம், ஃபிரௌன் நம்மளை ஒண்ணு சும்மா விட போறது இல்லை, இப்படி ஒரு சிந்தனை ஏற்படுத்துறாங்க. மூசா நபி சொன்னாங்க, என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், என்னுடைய ரப்பு என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. கைத்தறி வச்சிருந்தார்கள் மூசா நபி அவர்கள். அல்லாஹ்வுடைய உத்தரவு, நீங்க அந்த கைத்தறி என்ன செய்யுங்க, கடல்ல அடியுங்கள். ஃபன் ஃபலக்கல் பஹர், கடல் என்ன செஞ்சு பிளந்தது, கடல் வழிவிட்டது. கடல் நமக்கு வேண்டுமானால் பெரிதாக தெரியலாம், கடல் என்பது அல்லாஹ்வுடைய படைப்பு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் அல்லாஹ்வுடைய படைப்பு. அல்லாஹ் எதை சொல்கிறானோ படைப்பினங்கள் அதை கேட்டு ஆக வேண்டும். கடலிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உத்தரவு போட்டான், 12 பாதைகளாக பிரிந்தது.
இந்த 12 பாதையில என்ன செஞ்சாங்க, மூசா நபி அவர்களும் அவருடைய கூட்டத்தினரும் அப்படியே போனாங்க. போகும்போது கூட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி ஏற்படுத்தியிருந்தான் அப்படின்னா, ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து கொள்ளும் மாதிரி ஒரு கண்ணாடி கிளாஸை போட்டு ஆக்கியிருந்தான் அந்த பாதையில. காரணம் என்ன அப்படின்னா, திடீர்னு கடல் பிளந்து வழி கொடுக்குது, நம்ம உள்ள போயிட்டு அந்த கரைக்கு போறதுக்குள்ள ஒரு பயம் நமக்கு இருக்கலாம். அந்த பயம்லாம் இல்லாம ஒரு பாதுகாப்பாக போக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ரெண்டு புறமே என்ன செஞ்சுக்கலாம், இந்த பாதையில போனாங்கன்னா பக்கத்தில் உள்ள பாதையில போறவங்களே பார்த்துக்கலாம். இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மூசா நபி கூட்டத்திற்கு கொடுத்தான். எல்லாரும் அந்த பாதையில போய் அந்த கரையை கடந்துட்டாங்க. இந்நாள் வந்த ஃபிரோன் பார்த்தான். ஃபிரோன் பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? இந்த கடல் எனக்காக வேண்டி வழிவிட்டு இருக்கிறது, இந்த கடல் மூசாவுக்கு வழிவிடல, எனக்காக வேண்டி வழிவிட்டு இருக்கிறது, நான் அவர்களை பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லி கடலிலே இறங்கினான். இறங்கிய நேரத்திலே தான் கடல் ஒன்று சேர்கிறது. சும்மா சாதாரணம் ஒன்று சேரல, ஃபிரௌனும் அவனுடைய படை பட்டாளமும் கடலிலே பாதையிலே நடுப்பகுதியிலே வந்ததற்கு பிறகு, திரும்ப முடியாத அளவு தூரத்திற்கு வந்ததற்கு பிறகு கடல் ஒன்று சேர்கிறது. கடல் ஒன்று சேர ஆரம்பிக்கிறது. அப்படியே மூழ்குவதற்கு ரெடிய தயாராக ஆகிறான் ஃபிரௌன். அந்த நேரத்திலே உண்மையை உணர்ந்து கொள்கிறான் ஃபிரௌன். கடைசி நேரம், எவ்வளவுதான் இந்த மனிதனுக்கு உபதேசம் செய்தாலும் கடைசி நேரத்தில் அவன் புரிந்து கொள்வான். அந்த கடைசி நேரம் பிரயோஜனம் தராது என்பது ஃபிரௌனுடைய வாழ்க்கை வரலாறிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். கடைசி நேரம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சில நிமிடங்களில் ஃபிரௌன் மூழ்கி இறந்து போக போகிறான். அந்த நேரத்துல ஃபிரௌன் சொன்ன வார்த்தை ஜாவஸ்னா, குர்ஆன் சொல்லித் தருகிறது, வ ஜாவஸ்னா பி பனி இஸ்ராயில் பஹ்ர ஃபஅத்பஅ ஃபிரௌன் வ ஜுனூதுஹு பகியன் வ அதுவா ஹத்தா இதா அத்ரக்கல் கரகு கால ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி. பனு இஸ்ராயில் எதை ஈமான் கொண்டார்களோ அந்த அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்கிறேன் என்று கடைசி நேரத்திலே ஃபிரௌன் சொன்னான். கடைசி நேரம் என்பது மூழ்கி இறப்பதற்கு ஒரு சில நிமிடங்கள். நானும் முஸ்லீம் ஆகிறேன், நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னான். ஒரு தடவை சொன்னான், ரெண்டாவது தடவை அதே மாதிரி சொன்னான், வாய் எடுத்தான் சொல்றதுக்கு. அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேகமா வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஃபிரௌனுடைய வாயிலே மண்ணை அள்ளி போட்டு மூடினார்கள். ரெண்டாவது தடவை சொல்ல விடாம. ஹதீஸ்ல இருக்குது, ஏன் சொல்ல விடல? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேட்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்றாங்க. ஏன் சொல்ல விடல அப்படின்னா, ரெண்டாவது தடவை, முத தடவை சொல்லிட்டான் நான் ஈமான் கொண்டுட்டேன்னு, ரெண்டாவது தடவை நான் ஈமான் கொண்டுட்டேன் என்னை மன்னிச்சிருன்னு கேட்டுட்டா அல்லாஹ்வுடைய அன்பு, அளவற்ற அன்பு, அவனை மன்னித்து விடுவான் அல்லாஹ்.
இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப யோசிக்கணும். ரெண்டாவது தடவை ஃபிரௌன் கேட்டுட்டா கூட அல்லாஹ் மன்னிச்சிருவானா? அல்லாஹ்வுடைய தன்மை எப்படி, அதை நன்கு உணர்ந்தவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆகையினால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா மண்ணை அள்ளி வாயில போட்டாங்களாம். இந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. கொஞ்சம் நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காலமெல்லாம் அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தவன் ஃபிரௌன், தானே அல்லாஹ் என்று சொன்னவன். அப்பேற்பட்ட ஃபிரௌனை கூட கடைசி நேரத்தில் அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, என் மீது இறக்கப்படுன்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்டுட்டா அல்லாஹுடைய அன்பு அவன் மேல பற்றக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடுவான். எவ்வளவுதான் தவறுகள் செய்து கொண்டிருக்கிறோம், எல்லாத்திலையும் அந்த தவறுகளை எல்லாம் அப்படியே முடித்து விட்டு, யா அல்லாஹ் இனிமேலிருந்து இந்த நிமிடத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பரிசுத்தமாக்கிக் கொள்கிறேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ், எனக்கு ஈடேற்றம் கொடு, மறுமையுடைய வாழ்க்கையில் எனக்கு பிரகாசத்தை கொடு, வெற்றியை கொடு என்று அல்லாஹ்விடத்திலே மன்றோடுவோமே ஆனால் நிச்சயமாக அல்லாஹுடைய அன்பு எல்லோருக்கும் உண்டு. ஃபிரௌன் கடைசி நேரத்துல இப்படி வாயை திறந்தான். ரெண்டாவது தடவை அவன் சொன்னான் அப்படின்னா எங்க அல்லாஹ் கொஞ்சம் இறக்கம் வந்துருமோ, அவனை தண்டிக்காம விட்டுருவானோ அப்படிங்கிற அடிப்படையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலே மண்ணை போட்டு விடுவார்கள் என்ற விஷயம் நமக்கு ஹதீஸின் மூலமாக விளங்குகிறது. ஆக இந்த ஆஷுராவுடைய நாளையில நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளவு பெரிய அக்கிரம் செய்தாலும் கடைசியாக அவன் தண்டனை அனுபவித்து ஆக வேண்டும், தப்பிக்க முடியாது. இரண்டாவது செய்தி, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு ஒரு முஸ்லிமை வைத்து மட்டும் வளர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வணக்க வழிபாடுகளில் திளைத்திருக்கக்கூடிய ஒரு வணக்கசாலியை வைத்துதான் இந்த இஸ்லாத்தை வளர்க்க வேண்டும் என்ற அவசியம் அல்லாஹுக்கு கிடையாது. ஒரு பாவியை வைத்து கூட அல்லாஹ் என்ன செய்வான், இஸ்லாத்தை வளர்ப்பான். ஹதீஸ்ல வந்திருக்குது. இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு உறுதிப்படுத்துவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாவியை கூட தேர்ந்தெடுப்பான். பாவி என்ன, பாவியினுடைய பிணம் கூட என்ன செய்யும், இஸ்லாத்திற்கு வளர்ப்பதற்குள்ள ஒரு காரணமாக அமையும். ஃபிரௌனுடைய அந்த இறந்த உடல் இன்றளவுக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. கியாமத் நாள் வரையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாதுகாப்போம் என்ற உத்தரவாதத்தை குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். ஃபல்யௌம நுனஜ்ஜிக பிபதனிக லிதகூன லிமன் கல்ஃபக ஆயா. நாம் உம்முடைய உடலை பாதுகாத்து வைத்திருப்போம். எதுக்கு தெரியுமா? பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அத்தாட்சியாக. ஃபிரௌனை பற்றி நிறைய பேர் ஆராய்ச்சி செஞ்சாங்க. எகிப்து மம்மின்னு சொல்லுவோம் வழக்கத்தில். இப்போ ரொம்ப ஆய்வு சென்று கண்டுபிடிச்சு இரண்டாம் ராம்செஸ்ன்னு சொல்றாங்க, அவர் தான் ஃபிரௌன். இப்போ ஃபிரௌனுடைய அந்த சடலத்தை கண்டுபிடித்துட்டாங்க. இவ்வளோ காலமாக இறந்ததற்கு பிறகு அந்த உடல் வீணாகாமல் எந்த விதமான சேதாரம் ஆகாமல் இன்றும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அந்த எகிப்தில் இருக்கக்கூடிய மம்மி என்று சொல்லக்கூடிய அந்த ஃபிரௌன் இது சார்ந்த விஷயங்களை ஆய்வாளர் நிறைய பேர் ஆய்வு செஞ்சாங்க. அதுல மாரிஸ் புகைல் என்ற ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், மிகப்பெரிய விஞ்ஞானி, அறிவியலாளர். அவர் என்ன செஞ்சார்? ஆய்வு செஞ்சார். 1981 பிறனுடைய, அதாவது எகிப்து மம்மியினுடைய அந்த சடலத்தை எப்படி இவ்வளவு தூரம் பாதுகாப்பாக இருக்குது, அதில் என்னென்னலாம் இருக்குது என்பதை ஆய்வு செய்வதற்காக எகிப்திலேருந்து பிரான்சுக்கு கொண்டு வராங்க. அதில் பலதரப்பட்ட ஆய்வாளர்கள் இருக்கிறாங்க. அறுவை சிகிச்சை நிபுணர்கள், தொல்லியல் நிபுணர்கள், கார்பன் சம்பந்தப்பட்ட வேதியியல் நிபுணர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. அந்த ஆய்வுல மாரிஸ் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி இருக்கிறாங்க. அப்போ அவங்க ஆய்வு செய்கிறாங்க, ஆய்வுகள் நடக்கிறது. ஆய்வு நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு கார்பன் 14 அப்படிங்கிற அடிப்படையில் இது எவ்வளவு பழமை வாய்ந்தது என்று ஆய்வு செய்து ஆய்வுடைய தீர்வை சொன்னார்கள். இந்த உடல் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக உள்ளது. எவ்வளவு தூரம் அந்த உடம்பில கார்பன் குறைந்திருக்கிறதோ அதை வைத்து கணக்கிட்டுக் கொள்கிறார்கள். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள இந்த உடல் பாதுகாப்பாக இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை தீர்மானமாக எடுக்கிறார்கள். அந்த ஆய்வில இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உப்பு, அந்த உடம்புல உப்பு அதிகமாக இருக்குது, அதனால இது கடலிலே மூழ்கி இறந்தது. கடலிலே மூழ்கி இருந்தது மட்டுமல்ல, மூழ்கிய உடனே உடனே அந்த உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. பிறகு அந்த உடல் இது நாள் வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்பதையும் சேர்த்து அந்த மாரிஸ் என்ற விஞ்ஞானி ஆய்வாளர் கண்டுபிடிக்கிறார். உடனே இன்னும் அந்த குழுவிலே இருந்த ஒரு மனிதர் சொன்னார், இந்த விஷயத்தை தான் குர்ஆன் சொல்லித் தருகிறது, இந்த விஷயத்தை குர்ஆன் சொல்லுகிறது என்று சொல்வார். மாரிஸ் அப்ப நம்பல, குர்ஆன் எப்படி சொல்ல முடியும்? இவ்வளவு தூரம் ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஷயத்தை குர்ஆன் எப்படி சொல்லும், நம்பல. கடைசியாக குர்ஆனை அவர் திறந்து பார்க்கிறார். குர்ஆனை திறந்து பார்க்கிறார், அவருக்கு சரியா விளங்கல. உடனே அவருக்கு பிடிபடல. குர்ஆன்ல எங்கே சொல்லப்பட்டிருக்கு ஃபிரௌனை பத்தி விளங்கல. கொஞ்ச நாள் போகிறது. கொஞ்சம் யோசித்து அவர் தௌராத்தை எடுத்து பார்க்கிறார். தௌராத்துல ஃபிரௌன் இப்படி இறந்தான், கடலிலே மூழ்கி இறந்தான், அழிக்கப்பட்டான் என்று வந்திருக்கிறதே தவிர அந்த உடல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று வரவில்லை. பிறகு இஞ்சில எடுத்து படிக்கிறார். இஞ்சிலும் கிடையாது, அந்த வேதத்திலும் கிடையாது. ஃபிரௌன் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்கிறதே தவிர அதற்கு பிறகு அந்த உடம்பு பாதுகாக்கப்படும் என்ற விஷயம் இஞ்சிலே கிடையாது. இப்படியாக யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில சவுதியில ஒரு மிகப்பெரிய மருத்துவ மாநாடு ஏற்பாடு செய்யறாங்க.
மருத்துவ மாநாடு. உடனே இந்த மாரிஸ் புகைல் அந்த சவுதிக்கு நம்ம போய் இது சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும், இஸ்லாமிய அறிஞர்களிடத்தில் சார்ந்த விஷயங்களை கேட்கணும் என்பதற்காக சவுதியில நடக்கக்கூடிய அந்த மருத்துவ மாநாடுக்கு செல்கிறார். அங்கே சென்றதற்கு பிறகு தன்னுடைய ஆய்வை எடுத்து வைக்கிறார் மாரிஸ் புகைல். ஃபிரௌன் சார்ந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறார். அதாவது எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த மம்மியாக இருக்கக்கூடிய அந்த ஃபிரௌன் கடலுக்கு அடியிலே அவர் இறந்திருக்கிறார். அதற்கு பிறகு இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்ற விஷயத்தை சொல்கிறார். அந்த நேரத்தில் அந்த மருத்துவ ஆய்வுல இருந்த அந்த மாநாட்டில் இருந்த ஒரு இஸ்லாமியர் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டினார். இந்த விஷயம் குர்ஆனிலே எப்போதோ வந்துவிட்டது, நீங்கள் ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. 1400 வருடங்களுக்கு முன்பாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எங்களுடைய வேதத்திலே சொல்லிவிட்டான். ஃபல்யௌம நுனஜ்ஜிக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. நம்ம கியாமத்து நாள் வரை என்ன செய்வோம், இவனுடைய உடலை நாம் பாதுகாப்போம், பின்னால் வரக்கூடிய நபருக்கு அத்தாட்சியாக என்று ஓதியதற்கு பிறகு மாரிஸ் அவர்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்தை படித்து பார்ப்பார்கள். படித்து பார்த்ததற்கு பிறகு நவீன இந்த காலத்திலே எந்த விதமான சாதனமும் இல்லாமல் 1400 வருடங்களுக்கு முன்பாகவே இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட பலதரப்பட்ட ஆய்வுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். கையை உயர்த்தி கொண்டு சொன்னார் மாரிஸ் புகைல், நிச்சயமாக இந்த குர்ஆன் இருக்கிறதே அது இறைவேதம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள், மாரிஸ் புகைல் ஏன் இஸ்லாத்தை தழுவினார் என்ற வரலாறுக்கு கீழே இந்த விஷயம் போடப்பட்டிருக்கிறது. ஆக ஆஷுராவுடைய நாள்ல இஸ்லாம் வளர்த்து ஓங்குவதற்கு ஒரு பாவியினுடைய உடம்பு கூட உதவும் என்பது நமக்கு உதாரணமாக இருக்கிறது. சாதாரணமாக ஃபிரோனு ஃபிரோனு பேசுறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஃபிரோனுடைய உடலை எந்த விதமான சேதாரமும் இல்லாம கியாமத்து நாள் வரையும் பாதுகாப்பா வச்சு கியாமத்து நாள் வரையும் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சியா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆக்கி இருக்கிறான். அது மட்டுமல்ல, அதை பார்த்தவர்கள் இந்த இறைவேதம் உண்மை என்று நம்பி இருக்கிறார்கள். சாதாரண ஆளுக்கு கிடையாது. மாரிஸ் புகைல்ங்கிறது மிகப்பெரிய விஞ்ஞானி. உங்களுக்கெல்லாம் தெரியும், விஞ்ஞானிகள்கிட்ட பேசி நம்ம தப்பிக்க முடியாது. ஆய்வாளர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள் இவர்களெல்லாம் வாதம் செய்வார்கள். அவரிடத்தில் நம்ம இஸ்லாத்தை பற்றி சொல்லும் பொழுது குர்ஆன் உண்மை என்றால் எங்களுக்கு நிரூபியுங்கள் என்று சொல்வார்கள். அவர்களுக்கே இந்த விஷயம் உண்மை என தெரிந்து அவர்களே இந்த வேதத்தை உண்மை என்று சான்று பகன்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் மாரிசு புகைல் அவர்கள். ஆக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு கையிலே கிடைத்திருக்கக்கூடிய இந்த வேதம் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு அற்புதமான அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பேர் அற்புதம் இந்த திருக்குர்ஆன். ஒவ்வொரு விஷயத்தை விஞ்ஞானம் ரீதியாக, மருத்துவ ரீதியாக கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக இந்த குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. ஆஷுராவுடைய நாளிலே ஃபிரோன் அழிக்கப்பட்டான். அந்த ஃபிரோனை வைத்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கியாமத்து நாள் வரையும் இஸ்லாம் வளர்வதற்கு ஒரு காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான்.
அடுத்ததாக இந்த ஆஷூராவுடைய வர இருக்கிற ஆஷூராவுடைய நாளையில நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான செய்தி விஷயம் என்ன அப்படின்னா துவா. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த துவாவை ரொம்ப எதிர்பார்க்கிறான். அடியான் வந்து அல்லாஹ்விடத்துல கேட்கிறத ரொம்ப விரும்புகிறான். நம்ம எத்தனையோ கஷ்டங்கள், நம்ம குடும்ப கஷ்டங்கள், தொழில் ரீதியான சிரமங்கள், எத்தனையோ மன கஷ்டங்கள், நிம்மதி இல்லாமல் நிறைய வருது நமக்கு. ஆனா புலம்பிக் கொண்டிருக்கமே தவிர அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதை மறந்து விட்டோம். குறிப்பாக ஆஷூராவுடைய தினத்துல கேட்கக்கூடிய துவாவுக்கு நிறைய மதிப்பு இருக்கிறது. ஆஷூராவுடைய நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தராங்க, துவாவாவே சொல்லித்தராங்க. நீங்க ஆஷூராவுடைய தினத்தில் இந்த துவாவை கேளுங்க. மூசா நபி அவர்கள் கேட்ட துவாக்கள் இருக்கிறது. மூசா நபி கேட்டாங்க, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமோட சேர்த்து கேட்டாங்க, ஃபிரௌன் சம்பந்தப்பட்ட இந்த அட்டூழியங்களை யாரும் அழித்து ஒழித்து விடு. அவருடைய துவா எப்ப கபூலாச்சு அப்படின்னா 40 வருடங்கள் கழிச்சு கபூலாச்சான் மூசா நபி கேட்ட துவா. இப்ப பெரும்பாலும் நம்ம நினைக்கிறோம், நம்ம கேட்கிற துவா எங்க கபூல் ஆகுது, நான் அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கேன் நிறைவேற மாட்டேங்குது. நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபிமார்கள் மூசா நபி அவர்கள் கேட்ட துவா வரலாற்றில் எழுதுகிறார்கள் 40 ஆண்டு காலம் கழித்து கபூலாகி இருக்கிறது. மூசா நபி என்ன கேட்டாங்க? அல்லாஹ் ஃபிரௌனுடைய அக்கிரமத்தை அழித்து விடு, ஃபிரௌனுடைய அக்கிரமத்தை அழித்து விடு. கேட்ட உடனே அல்லாஹ் அழிக்கல ஃபிரௌனை. 40 ஆண்டு காலத்துக்கு பிறகு கடலிலே என்ன செய்தான்? ஃபிரௌனை மூழ்கடித்தான். ஆக நம்ம கேட்கக்கூடிய துவா என்பது மிக முக்கியம். அடுத்ததாக வரக்கூடிய அந்த ஆஷூராவுடைய நாள்ல நோன்பு இருப்பது மிக முக்கியம். ரமலானுடைய நோன்புக்கு பிறகு மிக முக்கியம் வாய்ந்த ஒரு நோன்பு தான் ஆஷூராவுடைய நோன்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த நேரத்துல யூதர்கள் எல்லாம் நோன்பு வைத்திருந்தார்கள். வரலாறுகள் தெரியும் உங்களுக்கு. யூதர்கள் எல்லாம் நோன்பு வைத்திருந்தார்கள். சஹாபாக்கள் நேரத்தில் சல்லாஹ் கேட்டாங்க, யூதர்கள் ஏன் நோன்பு வைத்திருக்கிறார்கள்? சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், மூசா நபியே ஃபிரோனிடமிருந்து காப்பாற்றிய நாள், ஃபிரோன் அழிக்கப்பட்ட நாள், ஆகையினால் யூதர்கள் மூசா நபி அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நோன்பை நோக்கிறார்கள் என்று சொன்ன நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதில் அவர்களை விட நாம் தான் முன்னுரிமையாக இருக்க வேண்டும், முதன்மையானவர்கள் என்று சொல்லி ஆஷூராவுடைய நோன்பை நீங்கள் வையுங்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, அது கடந்த ஒரு ஆண்டுகளுக்குரிய பாவ மன்னிப்பாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஒரு நோன்பு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, ஆஷூராவுடைய நோன்பு வச்சுட்டோம் அப்படின்னா கடந்த ஒரு ஆண்டுகளுக்குரிய பாவ மன்னிப்பா இருக்கிறது. ஒரு ஆண்டுகள் நம்ம எவ்வளவு பாவங்கள் செய்திருப்போம், அல்லாஹ் இந்த ஒரு நோன்பின் மூலமாக மன்னித்து விடுகின்றான். ஆஷூராவுடைய நோன்பு என்று வரும்பொழுது ஒரு நோன்பு அல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த வருடம் அவங்க இருந்த வருடம் உயிரோடு இருந்த காலத்துல ஆஷூராவுடைய நோன்பு வச்சாங்க. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வரக்கூடிய வருடம் நான் இருப்பேனேயானால் ஒரு நோன்பு, அதாவது 9 10 9ஐயும் சேர்த்து நான் வைப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வருடம் அவர்கள் உயிரோடு இல்லை. ஆகையினால நமக்கு சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, ஆஷூராவுடைய நோன்பு என்பது வரும்பொழுது யூதர்களுக்கு ஒப்பாகி விடக்கூடாது. வெறுமனே 10வது நாள் மட்டும் வைத்து யூதர்களுக்கு ஒப்பாகி விடக்கூடாது. 1 9 10 வைக்கணும். 9 10 தான் முக்கியம். வரக்கூடிய சனி ஞாயிறு, அதாவது அடுத்து இன்னைக்கு நைட் நம்ம சகர் வச்சிடணும். சனியும் ஞாயிறும் நோன்பாக இருக்கணும். 9 10, ஞாயிற்றுக்கிழமை 10. இல்லை நிர்பந்தமான நேரங்களில் 9வது நோன்பு வைக்க முடியல அப்படின்னா 10 11 வச்சுக்கொள்ளணும். சனி ஞாயிறு வைக்க முடியல அப்படின்னா ஞாயிறு திங்கள் வைத்துக் கொள்ளலாம். இதில் முக்கியமான செய்தி, ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நோன்பாக இருக்கணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆஷூராவுடைய நாள், அதன்னைக்கு தான் பிறை 10. ஒன்று 10 11 வைத்துக் கொள்ளலாம், அல்லது 9 10. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நோன்பாக கருதி சொல்லியிருக்கிறாங்க. அறியாமை காலம் என்று சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு உள்ள காலத்திலேயே இந்த நோன்பை என்ன செஞ்சிருக்காங்க, மக்காவாசியில் வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நோன்பு ஆஷூராவுடைய தினத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மூசா நபியை அந்த காப்பாற்றியதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நாமெல்லாம் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு பெற்று அல்லாஹ்விடத்தில் குற்றமற்ற அடியார்களாக ஆகுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.